Hi friends, welcome to Aaria's Home Baking and Vlogs. இன்றைக்கி நான் பார்க்க போனால், இன்றைக்கி வந்து நம்ம ரெட் வெல்வெட் ஸ்பாஞ்ச் தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் வந்து எல்லா ஸ்பாஞ்ச் ரெசிபீஸும் போட்டுட்ருக்கேன். கண்டிப்பாக நான் சொல்கிற மாதிரியே நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் கரெக்டாக நீங்கள் செஞ்சிங்களா உங்களுக்கு பர்ஃபெக்டான ரெட் வெல்வெட் ஸ்பாஞ்ச் உங்களுக்கு கிடச்சிரும். நம்ம சேனலை இது வரைக்கும் யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்களா, வீடியோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சரி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிங்களா தான் ரெகுலராக எங்களால் வீடியோஸ் அப்லோட் பண்ண முடியும். பாருங்கள், எவ்வளோ ஸ்பாஞ்சு சூப்பராக ரெட் வெல்வெட் கேக் வந்திருக்கு. நான் வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம வந்து ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் ரெடி பண்ணிக்கலாம். ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸுக்கு 1 கப் மைதா. இது வந்து கரெக்டாக 1 கப் மைதானா 1 கப்பை வந்து லெவல் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து 125 கிராம்ஸ் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து 1 டேபிள் ஸ்பூன் மைதாவை ரிட்டன் எடுத்துட்டு அதுக்கு பதிலாக 1 table spoon cocoa powder add பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நம்ம ரெட் வெல்வெட் கேக்குக்கு வந்து கொக்கோ பவுடர் ஆட் பண்ணோம். சில பேர்லாம் ரெட் வெல்வெட் கேக்னா என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, நம்ம ரெட் கலர் மட்டும் ஆட் பண்ணால் போதும் வெண்ணிலா ஸ்பாஞ்சில் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படிலாம் இல்லை, இது மாதிரி தான் பர்ஃபெக்டாக நம்ம ரெட் வெல்வெட் கேக் செய்ய முடியும். ஸ்பாஞ்சு கொக்கோ ஒரு 1 டேபிள் ஸ்பூன் மைதா ரிட்டன் எடுத்துகிட்டு 1 table spoon cocoa powder add பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து கரெக்டாக 1 டீஸ்பூன். நான் பாருங்கள் எப்படி லெவல் பண்ணுறேன். ஒரு ஸ்பூனு இல்லைன்னா நம்ம விரல் வச்சு இல்லைன்னா ஏதாச்சும் கத்தி வச்சு கூட லெவல் பண்ணி 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் எடுத்துருக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பேக்கிங் சோடா. பேக்கிங் சோடா இது வந்து நம்ம குக்கிங் சோடான்னு சொல்லுவாங்களா, அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பேக்கிங் சோடான்னு தனியாக நம்மளுக்கு வந்து எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயுமே கிடைக்கும். பேக்கிங் சோடா வந்து 1/4 டீஸ்பூன் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து 1 பிஞ்சு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். அந்த நான் ஒரு பவுல் சின்னதாக எடுத்தனால அதில் சீவ் பண்ண முடியாதனால நான் பெருசாக எடுத்திருக்கேன். நம்ம 3 டைம்ஸ் சீவ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த cocoa powder, baking powder, baking soda எல்லாம் மைதா எல்லாமே மிக்ஸ் ஆகி கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் 2லேருந்து 3 டைம், 2 இல்லை 3 டைம் வந்து சீவ் ஜலிச்சு வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம ஒரே டைம் ஜலிச்சு அப்படியே வச்சிட்டிங்களா வச்சுக்கோங்களேன், கரெக்டாக மிக்ஸ் ஆகிற மாதிரி இருக்கும் பேக்கிங் பவுடர் எல்லாமே. நம்ம 3 டைம்ஸ் நல்லா சீவ் பண்ணி எடுத்துக்கிட்டோமா வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு நல்லா பர்ஃபெக்டாக எல்லாமே ஈவனாக நம்மளுக்கு வந்துட்டு ஸ்ப்ரெட் ஆகி கிடச்சிரும். நெக்ஸ்ட் வந்துட்டு அதே மாதிரி நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நம்ம வெண்ணிலா கேக்கில் ரெட் கலர் ஆட் பண்ணால் மட்டும் நம்மளுக்கு வந்து ரெட் வெல்வெட் கேக் கிடைக்கவே கிடைக்காது. அது வந்து எல்லாருமே சில பேர் அப்படி தான் நினச்சிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் இல்லை. ரெட் வெல்வெட் ஒவ்வொரு ஸ்பாஞ்சுக்குமே ஒவ்வொரு ரெசிபிஸ் இருக்குது, ஓகேங்களா? அந்த ரெசிபி படி நம்ம செஞ்சோமா தான் அந்த ரியல் டேஸ்ட் எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும். நான் வந்து இன்றைக்கி ஃப்ராஸ்டிங்லாம் எதுவும் பண்ணி காமிக்கல, அது வந்து தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இப்போ வந்து மாவு ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் ரெடி பண்ணோன்னே வெட் இன்க்ரீடியன்ட்ஸ் ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நம்ம பட்டர் மில்க் ஆட் பண்ணோம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக நீங்கள் வந்து ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸை சீவ் பண்ணதுக்கப்புறம் நான் நெக்ஸ்ட் வந்துட்டு 4 டேபிள் ஸ்பூன், நான் வந்து இது காய்ச்சி ஆற வச்ச பால் தான், இது வந்து 4 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். கரெக்டாக டேபிள் ஸ்பூனில் மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. 1 கிலோ ரெட் வெல்வெட் ஸ்பாஞ்சுக்கு நான் சொன்ன மெஷர்மெண்ட்லாம் நீங்கள் போட்டு செஞ்சிங்களா பர்ஃபெக்டாக உங்களுக்கு கிடச்சிரும்.
4 டேபிள் ஸ்பூன் மில்க் எடுத்ததுக்கப்புறம் கரெக்டாக ஒரு ஆஃப் டீஸ்பூன் போல் வினிகர் ஆட் பண்ணிக்கலாம். வினிகர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து பட்டர் மில்க் கிடைக்கும். பட்டர் மில்க் வந்து நம்ம இப்படி தான் ரெடி பண்ணணும். சில பேர் பட்டர் மில்க்னால் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ அதுக்காக தான் இந்த ஸ்டெப் எல்லாமே உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்லிடுங்க. இது மாதிரி மிக்ஸ் பண்ணிங்களா நம்மளுக்கு உடனே பட்டர் மில்க் கிடச்சிரு. இதை ஒரு ஓரமாக வச்சுட்டு நெக்ஸ்ட்டு நம்ம கேக் ஸ்பாஞ்சுக்கு தேவையான பேட்டர் ரெடி பண்ண 1 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் வந்துட்டு மில்க் எசன்ஸ் வந்து ஆஃப் டீஸ்பூன் எடுத்திருக்கேன். அடுத்தது வந்து நம்ம சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். சர்க்கரை வந்து நான் பவுடர் பண்ணாத சர்க்கரைங்கிறதுனால 3/4 கப் எடுத்திருக்கேன். இதே நீங்கள் பவுடர் பண்ண சர்க்கரையாக இருந்துச்சுன்னா 1 கப் லெவல் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து பவுடர் பண்ணாத சுகருங்கிறதுனால 3/4 கப் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வந்து சர்க்கரை முழுசாக ஆட் பண்ணிவிட்டு, இல்லை நீங்கள் 3 பேட்சஸாக கூட கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. சுகர் ஆட் பண்ணதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஸ்பீடில் போட்டு ஃபஸ்ட்டு அந்த சர்க்கரை ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக மெல்ட் ஆகிற வரைக்கும் பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக சர்க்கரை வந்து மெல்ட் ஆகிற வரைக்கும் நம்ம ஃபஸ்ட்டு ஸ்பீடில் தான் போடணும், ஹை ஸ்பீடில் போடவே கூடாது. நல்லா சர்க்கரை மெல்ட் ஆனதுக்கு அப்புறம் நம்ம வந்து ஒவ்வொரு ஸ்பீடாக, இப்போ வந்து என்னோட ஹேண்ட் பீட்டரில் வந்து 5 ஸ்பீட் வரைக்கும் இருக்குது. சில பேர்ல 6 இருக்கும், 7 இருக்கும், இப்படி இருக்கும். உங்களுக்கு தெரியல இவ்வளோதான் நம்மளுக்கு வந்து ஹை ஸ்பீடுன்னா அந்த ஹை ஸ்பீட் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிட்டு போய் நல்லா ஃப்ளஃபியாக அந்த எக்கு வந்து நல்லா க்ரீமி கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்க, இந்த அளவு நல்லா பீட் பண்ணிக்கணும். நல்லா ஸ்ட்ரக்சர் நல்லா ரிப்பன் கன்சிஸ்டன்சின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ரிப்பன் கன்சிஸ்டன்சிலேருந்து அதே கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கும்ல, அது மாதிரி நல்லா பீட் பண்ணி க்ரீமி ஆகுற வரைக்கும் நல்லா ஃப்ளஃபியாக பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக நல்லா பீட் பண்ணீங்களா மட்டும்தான் நம்மளுக்கு வந்து கேக் ஸ்பாஞ்ச் வந்து நல்லா ஹைட்டாக கிடைக்கும். ஏன்னா நம்ம எக் யூஸ் பண்ணி செஞ்சோமா நல்லா ஹைட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்துட்டு நம்ம எக்லெஸ்லாம் செய்யறோம்ல, அது வந்து இவ்வளோ ஹைட்டாக வராது. அது ஹைட் வராததுக்கு காரணம் இதுதான். பாருங்க, இந்த அளவு நல்லா நம்ம வந்து ஃப்ளஃபியாக பீட் பண்ணி எடுத்துக்கலாம். வீடியோ வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி திரும்ப திரும்ப சொல்ல, நம்ம சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டிப்பாக பாருங்கள். பாருங்க, இந்த அளவு நல்லா ரிப்பன் கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஃபைனலாக 1 டேபிள் ஸ்பூன் ஆயில். நான் வந்து வெஜிடபிள் ஆயில் தான் எடுத்திருக்கேன், சன்ஃப்ளவர் ஆயில். நம்ம எப்பயுமே கேக் ஸ்பாஞ்சுக்கு வந்து நம்ம வாசம் இருக்க எண்ணெய் எதுவுமே யூஸ் பண்ணவே கூடாது. ஏன்னா கடலை எண்ணெய், தேங்காய் எண்ணெய் இதெல்லாம் எதுவும் யூஸ் பண்ணாதீங்க. வாசம் இல்லாத எண்ணெயாக யூஸ் பண்ணிக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஸ்பீட், என்றைக்குமே ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ஹை ஸ்பீட் போட்டு பீட் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு ஸ்பீட் போட்டு ஒரே ஒரு மிக்ஸ் மட்டும் கொடுத்து நம்ம ஹேண்ட் பீட்டரை ரிமூவ் பண்ணிடலாம். கண்டிப்பாக ஆயில் போட்டு நீங்கள் ஓவர் மிக்ஸ் பண்ணீங்களா கேக் பேட்டர் வந்து ரொம்ப ஹார்ட் ஆயிரும். பாருங்க, இந்த அளவு நல்லா க்ரீமியாக நம்ம வந்துட்டு ஃப்ளஃபியாக பீட் பண்ணிட்டுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இப்போ நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஜலிச்சு சீவ் பண்ணி வச்சுருக்கோம்ல மைதா, cocoa powder, baking powder, baking சோடாலாம், அதை வந்துட்டு நம்ம 3 பேட்சஸாக எடுத்தோன்னே எல்லாத்தையும் போட்டு நீங்கள் கட் அண்ட் ஃபோல்டர் மெத்தடில் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணீங்களா வச்சுக்கோங்களேன், அந்த ஃப்ளஃபியாக வந்துருக்குல எக்கு, அது அப்படியே குறைஞ்சிரும் ஹைட்டு. ஸோ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி 3 கட் அண்ட் ஃபோல்டர் மெத்தட் நான் எப்படி பண்ணுறேன் பாருங்கள். இதுலேயே வந்துட்டு நான் வந்து ஸ்பீட் பண்ணாமல் காமிச்சிருக்கேன். கட் அண்ட் ஃபோல்டர் மெத்தடில் பொறுமையாக மிக்ஸ் பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து பொறுமையாக தான் மிக்ஸ் பண்ணணும். ரொம்ப வேகமாக பண்ணிட்டீங்களா அந்த ஃப்ளஃபினஸ் வந்து அப்படியே குறைஞ்சிரும், சரிங்களா? அதனால வந்து ரொம்ப ஸ்லோவாக கட் அண்ட் ஃபோல்டர் மெத்தடில் வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து இந்த எக்கை ஆட் பண்ணி நம்ம பீட் பண்ண ஆரம்பிக்கிறோம்ல, அப்பயே வந்துட்டு ஓவனை வந்து 180 டிகிரி செல்சியஸில் 10 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் போட்டுருங்க. கண்டிப்பாக ஓவனை வந்து ப்ரீ ஹீட் போட்டுட்டு தான் நம்ம கேக் பேக் பண்ணோம். அது வந்து ப்ராப்பராக அதுக்கு ஹீட் கிடைக்கலன்னா வச்சுக்கோங்களேன், அதனால கூட கேக் ஸ்பாஞ்ச் வந்து நம்மளுக்கு கரெக்டாக வராமல் இருக்கலாம். ஸோ அதனால கண்டிப்பாக ப்ரீ ஹீட் போட்டுக்கோங்க ஓவனை. பாருங்க, இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி கட் அண்ட் ஃபோல்டர் மெத்தடில் வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து சரியாக மிக்ஸ் ஆகாத மாதிரி தான் இருக்கும், கட்டி கட்டியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். நீங்கள் அதை மிக்ஸ் பண்ண பண்ண உங்களுக்கு நல்லா ஸ்மூத்தாக மிக்ஸ் ஆகி நம்மளுக்கு கிடச்சிரும். பாருங்க, இப்போ வந்து நம்மளுக்கு பர்ஃபெக்டாக நல்லா மிக்ஸ் ஆகி மாவே எக் எல்லாமே மிக்ஸ் ஆகி கிடச்சிருச்சு. இப்போ நம்ம பட்டர் மில்க் ஆட் பண்ணி வச்சிருக்கலாம், அதில் வந்து நம்ம கலர் ஆட் பண்ணிக்கலாம். இதுலேயே உங்களுக்கு வந்து ரெட் வெல்வெட் சொல்யூஷன் கிடைக்கும், அது இருந்தால் நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்னைக்கு ரெட் கலர் மட்டும் தான் அந்த பட்டர் மில்கில் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 4 to 5 drops மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து கலர் அதிகமாகவும் ஆட் பண்ணக்கூடாது, ஜெல் கலர் எல்லாமே அது ஃபுட் கலர் தான், இருந்தாலும் ரொம்ப ஆட் பண்ண தேவையில்ல. ஒரு 4 to 5 drops add பண்ணிங்களாவே நம்மளுக்கு வந்து அந்த கரெக்டான கலர் கிடச்சிரும். நான் வந்து மேஜிக் பிராண்டில் இருக்க ஜெல் கலர் தான் யூஸ் பண்ணுவேன் எப்பயுமே. ஸோ அதில் தான் நான் வந்து ரெட் கலர் வந்து ஒரு 5 ட்ராப்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் பட்டர் மில்கில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பட்டர் மில்கை ஃபைனலாக 2 பேட்சஸ் இல்லைன்னா 3 பேட்சஸாக ஆட் பண்ணி இதையும் வந்து கட் அண்ட் ஃபோல்டர் மெத்தடில் தான் நீங்கள் மிக்ஸ் பண்ணணும். என்றைக்குமே வந்துட்டு நம்ம கேக் பேட்டர் ரெடி பண்ணும்போது கட் அண்ட் ஃபோல்டர் மெத்தடில் ஒரே டைரெக்ஷனில் தான் பண்ணோம். நம்ம எப்படி வேணால் நம்ம மிக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு நினச்சி பண்ணவே கூடாது. அப்படி பண்ணோமா நம்மளுக்கு வந்து கேக் ஸ்பாஞ்ச் வந்து ஒழுங்காக வராது. உடனே அடியில் வந்து உள்ளே போயிருக்கும், இல்லைன்னா கேக் ஹார்ட் ஆகிடும், இது மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஓவர் மிக்ஸ் பண்ணவும் கூடவே அது.
பாருங்க, இந்த 5 ட்ராப்ஸ் ஆட் பண்ணதுக்கு இவ்வளோ நல்லா கலர் வந்திருக்கு. இது பேக் பண்ணி இருக்கும் போது இன்னும் நல்லா நம்மளுக்கு கலர் கிடைக்கும். நான் இன்னைக்கு இதுக்கு பேக் பண்ண என்ன டின் எடுத்திருக்கேன்னா, இதை வந்து நான் கொஞ்சம் டாலாக செய்ய போகிறேன். ஸோ அதுக்காக வந்து 6 இன்ச் டின் வந்து 2 டின் எடுத்திருக்கேன். பாருங்க, மெஷர் பண்ணி காமிக்கிறேன். 6 இன்ச் டின் வந்து 2 எடுத்திருக்கேன். இதே வந்துட்டு நீங்கள் 1 kg ஒரே டின்ல யூஸ் பண்ணால் 8 இன்ச் டின் எடுத்து ஒரே பேட்டராக யூஸ் பண்ணிக்கோங்க. நான் டாலாக செய்கிறதுனால வந்துட்டு 2 டின் 6 இன்ச்சில் எடுத்திருக்கேன். ஆல்ரெடி நான் வீடியோஸ் எல்லாத்துலேயும் சொல்லியிருப்பேன். கண்டிப்பாக வந்து நம்ம பேட்டர் வந்து அந்த டின் ஃபுல்லாக ஊற்றவே கூடாது. ஒரு முக்கால் டின் இருக்க மாதிரி தான் ஊற்றணும். ஏன்னா வந்துட்டு நான் இன்னைக்கு வந்து கொஞ்சம் தலை செய்யறதுனால பாதி பாதி டின்னாக தான் எடுத்திருக்கேன். அதே நம்மளுக்கு வந்து ஃபுல்லாக நம்மளுக்கு பேக் ஆகி கிடைக்கும். பாருங்க, நம்ம பேட்டர் வந்து இது மாதிரி ரிப்பன் கன்சிஸ்டன்சியாக இருக்கணும். அதே மாதிரி இன்னொன்று என்ன சொல்லணும்னா, பேக்கிங் பவுடர் யூஸ் பண்ணால் கொஞ்சம் நல்லா லிக்விடாக இந்த ரிப்பன் கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். பட் வந்து கேக் ஜெல் யூஸ் பண்ணோமா இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டியாக இருக்கும் மாவு. நம்ம பேக்கரியிலாம் வாங்குறோம்ல, ஸோ அது மாதிரி நல்லா கெட்டியாக இருக்கும். ஆனால் வந்துட்டு கேக் ஜெல் வந்து எல்லாத்துக்கும் எல்லா இடத்துலையும் கிடைக்கவே கிடைக்காது. ஸோ அதனால தான் நான் பேக்கிங் பவுடர் யூஸ் பண்ணி இந்த கேக் செஞ்சுருக்கேன். நம்ம பேட்டரை ஆட் பண்ணிவிட்டு நல்லா டேப் பண்ணிவிட்டு ஒரு டூத் பிக் வச்சு ஏர் பபிள்ஸ் ரிமூவ் பண்ணிடுங்க. நம்ம ஆல்ரெடி ப்ரீ ஹீட் போட்டிருக்கோம்ல, அந்த ஓவனில் வந்து 180 டிகிரி செல்சியஸில் 30 to 35 minutes bake பண்ணி எடுத்தீங்களா, இது மாதிரி சூப்பரான நம்மளுக்கு ரெட் வெல்வெட் ஸ்பாஞ்ச் கிடைச்சிரும். பாருங்க, நான் எந்த அளவு நல்லா பொங்கி நம்மளுக்கு வந்து ஃப்ளஃபியாக கிடைச்சிருக்கு. இதை வந்து நான் டிமோட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் இதில் இம்பார்ட்டன்ட் விஷயம் என்னன்னா, நம்ம பேட்டர் ஓவன்லேருந்து கேக்கை எடுத்த உடனே நம்ம டிமோட் பண்ணக்கூடாது. கம்ப்ளீட்டாக அது வந்து கூல் டவுன் ஆகணும். கம்ப்ளீட்டாக அது ஆறுனதுக்கு அப்புறம் தான் இது மாதிரி ஒரு பேலட் நைஃப், குட்டி பேலட் நைஃப் வச்சு ஃபர்ஸ்ட் சைடில் இருக்கிறதெல்லாம் எடுத்துருங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு கேக் பேட்டர் ஆட் பண்ணுறீங்களா, அதுக்கு முன்னாடி பட்டர் பேப்பர் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போதான் அடியில் ஒட்டாமல் வரும். இப்போ பாருங்க, நான் எடுத்து காமிக்கிறேன். இது மாதிரி நம்மளுக்கு பர்ஃபெக்டான கேக் ஸ்பஞ்ச் கிடைச்சிரும். எவ்வளோ நல்லா ஃப்ளஃபியாக சூப்பராக வந்திருக்கு. இது வந்து மேலே வந்து கொஞ்சம் ப்ரௌனிஷ் கலராக இருக்க மாதிரி தான் இருக்கும். இது கட் பண்ணி காமிக்கிறேன், உங்களுக்கு வந்து ஸ்லைஸ் பண்ணி காமிக்கிறேன். உங்களுக்கு வந்து இந்த விப்பிங் க்ரீமு, ஃப்ராஸ்டிங்கு இதெல்லாம் கேட்டிருக்கீங்க, ஐசிங் மெத்தட் எல்லாமே கண்டிப்பாக அந்த வீடியோஸ் எல்லாமே நான் உங்களுக்கு வந்து ஒன் பை ஒன்னாக போடுறேன். பாருங்க, இந்த மாதிரி பட்டர் பேப்பர் ஃபைனலாக ரிமூவ் பண்ணிட்டு இதை கட் பண்ணி பார்க்கும்போது அவ்வளோ ஃப்ளஃபியாக அவ்வளோ ஸ்பாஞ்சாக ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்த்தாலே தெரியும் எந்த அளவு நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக கிடச்சிருக்குன்னு கேக்கு. பாருங்க, எவ்வளோ சூப்பராக நம்மளுக்கு கேக் வந்து கிடச்சிருக்கு. கண்டிப்பாக 180 டிகிரி செல்சியஸில் 30 to 35 minutes bake பண்ணி எடுத்தீங்கன்னா நம்மளுக்கு இது மாதிரி பர்ஃபெக்டான கேக்ஸ் ரெட் வெல்வெட் ஸ்பாஞ்ச் கிடச்சிரும். நம்ம already rose milk cake, next வந்து பிளாக் ஃபாரஸ்ட்டு, பைனாப்பிள் இது எல்லாமே நம்ம சேனலில் ஸ்பாஞ்ச் ரெசிபி அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு அந்த வீடியோஸ்லாம் வந்து வேணால் நம்ம சேனலில் போய் பாருங்கள்.
நெக்ஸ்ட் வந்துட்டு இதை வந்து நான் ஸ்லைஸ் பண்ணி காமிக்கிறேன். நான் சொன்ன மாதிரியே செஞ்சிங்களா இது மாதிரி உங்களுக்கு பர்ஃபெக்டான கேக் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். ஃபைனலாக நான் வந்து ஸ்லைஸ் பண்ண ஃபோட்டோஸ் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். இந்த கேக் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கூட எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், பர்ஃபெக்டாக வந்திருக்கான்ட்டு. நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் செஞ்சிங்களா உங்களுக்கு மாதிரி நான் செஞ்ச மாதிரியே உங்களுக்கு பர்ஃபெக்டான ஸ்பாஞ்ச் கேக் கிடச்சிரும். உங்களுக்கு டாலாக வேணும்னா நீங்கள் 6 இன்ச் டின்னே யூஸ் பண்ணுங்கள். இல்லை ஒரே டின்னில் யூஸ் பண்ணணும்னா 8 இன்ச் டின் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸ்லைஸ் பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்கள், எவ்வளோ நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்துருக்கு ஸ்லைஸ் பண்ணி காமிக்கும் போது. நெக்ஸ்ட் வந்து கலரும் நல்லா நம்மளுக்கு ரெட் வெல்வெட் கலர் கிடச்சிருக்கு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.